வணக்கம் காவேரியன்ஸ். இந்தியா ஒரு வல்லரசு ஆகும் அப்படின்ட்டு நைன்டீன் நைன்டி ஒனில் கூட இதை பற்றி சொன்னாங்க. இந்தியா வந்து கூடிய சீக்கிரம் ஒரு வல்லரசு ஆகிடும் அப்படின்ட்டு. ஏன்னா எக்கனாமிக் லிபரலை லிபரலைசேஷன் சொல்லுவாங்க பாருங்கள், அது அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் வல்லரசு ஆச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த ஹோப்ஸ்லாம் அப்படியே கரைஞ்சி போச்சு. அப்புறம் இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு டூ தௌசண்ட் எயிட்டில். இப்போ இந்தியா வந்து ஒரு வல்லரசு ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியும் பார்த்தோம்னா நம்ம வல்லரசு ஆகலை. தென் நியூ நியூ லீடர்ஷிப் வந்துச்சு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில். இப்போ வந்து திருப்பியும் பேசுகிறாங்க, ஒரு சான்ஸ் இருக்குது, இந்தியா வந்து திருப்பியும் வல்லரசு ஆகும் அப்படின்னு. இது வந்து தேர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்மளால் ஆக முடியுமா? நம்ம நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த டிஜிட்டல் எக்கானமியாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வேர்ல்டே நம்மளை பார்க்குது. அண்டு நம்மளுடைய டெக்னாலஜி கூட யூஸ் பண்ணி அவங்களுடைய கண்ட்ரியில் அதை யூஸ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் அச்சீவ் பண்ண மாதிரி வேறு எந்த கண்ட்ரியும் அச்சீவ் பண்ணியிருக்காதுன்னு கூட சொல்லலாம். நம்ம இன்ஸ்டன்டேனியஸாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இந்த ஆதார் மாதிரி you know வேறு சிமிலர் இது வந்து அமெரிக்காவில் இல்லைன்னு கூட சொல்லலாம், இல்லாட்ட மித்த கண்ட்ரியில் இல்லைன்னு கூட சொல்லலாம். Bank account for forty crore or fifty crore people, இந்த மாதிரி ஸ்பீடி ஆக்ஷன் எடுத்தது வேறு எந்த கண்ட்ரியுமே இல்லைன்னு கூட சொல்லலாம். பட் இப்படிலாம் எடுத்தால் கூட இந்தியாவில் ஒரு eighty ninety crore or people வந்து இன்னும் வந்து less than one and half lakh rupees earn பண்ணிட்டு இருக்காங்க வருஷத்துக்கு. அப்போ எப்படி நம்ம வந்து வல்லரசு ஆக முடியும்? அட்லீஸ்ட் இந்த தருணத்துலையாவது நம்ம வந்து இந்த வல்லரசு ஆகிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸை எடுக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் வந்து இது வந்து பெஸ்ட் டைம் அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் ஆட்சிக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கண்கூட பார்த்தோம், அமெரிக்காவில் வந்து எல்லாமே கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு. அவங்களோட பட்ஜெட் டெபிசிட்டாக இருக்கட்டும், nearly about six percent of the G D P, three percent தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. அவங்களோட பாரோயிங் பார்த்தீங்கன்னா more than their economy, more than hundred percent இருக்குது. இன்றைக்கி வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி பர்சன்டில் இருக்குங்கிறாங்க. Thirty six point five trillion dollars, economy size around twenty eight trillion dollars. Huge trade deficit one point two trillion. வேர்ல்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் அமெரிக்கா எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து பணத்தை வாரிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதனால் காரணம் என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ வந்து த யூனி போலார் வேர்ல்டு அப்படின்னு சொல்ல பாருங்க, அமெரிக்கா மட்டும்தான் சூப்பர் பவர், யாருமே இல்லை அப்படிங்கிறத சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சேலஞ்ச் ஃபஸ்ட்டு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து வந்துருச்சு. நீங்கள் எவ்வளோதான் எக்ஸ்போர்ட் பண்ணாலும், அமெரிக்கா எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தாலும், ஆனால் அமெரிக்காவோட டாமினேஷன், அந்த டெக் சுப்ரமசியை வந்து யாருமே சேலஞ்ச் பண்ணல ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் இயர் பேக் வரைக்கும். இப்போ வந்து அதில் வந்து சைனா வந்து சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மிலிட்ரியிலையாக இருந்தாலும் சரி, இல்லாட்டா அது வந்து tech space, other tech space like you know டீப் சீக் அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருந்தாலும் சரி, ஈவன் ஒரு plane manufacturing, there is passenger plane வந்து ஒரு டொமைனாக இருந்தது. யாரோட இதுனா ஏர் பஸ் அண்டு போயிங்கு. இப்போ சைனாவே அவங்களுடைய own passenger transport you know இன்னைக்கு வந்து புழக்கத்துக்கு கொண்டாந்துட்டாங்க. சூன் வந்து நேரோ பாடி பிளேன்லேருந்து வைட் பாடி பிளேன் கூட வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் சம் ஆஃப் the solar டெக்னாலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ninety five percent of the solar cells எங்கே மேனுஃபேக்சர் ஆகுதுன்னு பார்த்தா சைனாவில் தான் மேனுஃபேக்சர் ஆகுது. அதனால் செகண்ட் சூப்பர் பவர் எமர்ஜ் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. நேற்று கூட பார்த்தீங்கன்னா A I agent from China release பண்ணியிருக்காங்க, மனஸ் அப்படிங்கிற ஏஐ ஏஜென்ட். இது வந்து ஒரு கிரேட் லீப் ஃபார்வர்ட் அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. ஸோ எவ்ரி ஏரியா, அந்த டெக் ஏரியாவில் வந்து அமெரிக்கனோட சூப்பர்மசியை சேலஞ்ச் பண்ணுறதுக்காக சைனா வந்துட்டாங்க. இப்போ ட்ரம்ப் வந்தோன்னா என்ன ஆச்சுன்னா இன்னும் வந்து அது உறுதியாயிடும் போல இருக்கு. இப்போ வந்து அமெரிக்காவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாராக இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் you know enemies ஆகிட்டு இருக்காங்க. Canada closest ally for generations அப்படின்னு சொல்லலாம். Europe close to seventy eighty years. இப்போ எல்லாமே என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் அமெரிக்காவை டிபெண்ட் பண்ண முடியாது, நம்ம வந்து நம்மளுடைய ஃபியூச்சரை நம்மளே தான் டிசைட் பண்ணணும், அமெரிக்கா மார்க்கெட் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு மார்க்கெட்டையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட் திங்கிங் வர ஆரம்பிச்சிருச்சு. மிலிட்ரிலையும் இனிமேல் நம்மளுடைய ஃப்யூச்சரை நம்மளே டிசைட் பண்ணோம், நம்மளும் நியூக்ளியர் ஆர்மமெண்ட்ஸை கிரியேட் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு even small country like Poland கூட அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. So next on the block என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா யூரோப் வித் கனடா அப்படின்னு சொல்லணும். ரஷ்யா வந்து ஏற்கனவே ஒரு nuclear powered country and rich commodity exporter. அதனால் அனதர் ஒரு சென்டர் ஆஃப் பவர் வந்து ஏற்கனவே இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இன்னொரு இது கூட இப்போ இனிமேல் எமர்ஜ் ஆகிடும். ஏன்னா யூரோப்புக்கே இனிமேல் நான் எந்த சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன ட்ரம்ப்பு ஜப்பானையும் சவுத் கொரியாவும் விட்டு வச்சிருக்க போகிறாரா? ஏன்னா ஜப்பானுக்கு பார்த்தீங்கன்னா த்ரெட் இருக்குது ஏற்கனவே, யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து. அதே மாதிரி சவுத் கொரியாவுக்கு யார் த்ரெட்டு இருக்குன்னா நார்த் கொரியாலேருந்து. நார்த் கொரியா வந்து already declared nuclear power country. அதனால் ஜப்பான் அண்ட் கொரியா அவங்களும் ஒரு பவர் சென்டர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது இன் ஃபியூச்சரில்.
ஏன்னா ரெண்டு பேருமே எக்கனாமிக்கலி ரொம்ப பவர்ஃபுல். தோ டைனி நேஷனாக இருந்தால் கூட இன்னும் வந்து அவங்களோட டெக்னிக்கல் சுப்பீரியாரிட்டி வந்து the world class அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நியூக்ளியர் ஆர்ம்டு கண்ட்ரியாக மாறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது அவங்களுக்கு. அப்போ இந்த டைமில் வந்து நம்ம இந்தியாவையும் பார்த்தாகணும். இந்தியா வந்து இந்த ரைட் பொசிஷன் அப்படின்னு சொல்லலாம், to become surely a leader in the world அப்படின்னு சொல்லலாம், ஆர் லீடர் இன் the Asia அப்படின்னு கூட சொல்லலாம் இன் அனதர் டென் இயர்ஸ். எப்படின்னா the most important என்ன இருக்க வேண்டும் அப்படின்னா தகுதிக்கு, அந்த அது வேர்ல்டு பவர் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாப்புலேஷன், யங் பாப்புலேஷன் அது இந்தியாவில் இருக்குது. Nearly sixty five percent of the population பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு கீழே ஒர்க்கிங், அஜைல், அந்த மாதிரி பாப்புலேஷன், பெரிய மார்க்கெட்டு. அதே சமயத்தில் ஒரு டிசைர், நம்மளும் ஒரு சூப்பர் பவர் ஆகணும் அப்படிங்கிற அந்த டிசைரும் நம்மளோட இருக்குது. அதனால் இன்னொரு பத்து வருஷத்தில் இது சாத்தியம். இது வரைக்கும் ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணோம், ஆனால் இந்த மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ப்ரெசன்ட் கவர்மெண்ட் கூட எந்த ஏரியாவில் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும் துடிச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏஐ, அது கூட நேம் பண்ணிட்டாங்க கோஷா அப்படின்ட்டு. செமிகண்டக்டருக்கு ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே தெரியும் டிஜிட்டல் எக்கானமியாக இன்றைக்கி இருக்கோம். இந்த இதை பார்த்து நிறைய கண்ட்ரி வந்து நம்மக்கிட்ட இருந்து அந்த டெக்னாலஜியை வாங்கிட்டு இருக்காங்க. நமக்கு இப்போ இருக்கிறது என்ன அப்படின்னா ஒரே ஒரு தடைக்கல் தான் அப்படின்னு சொல்லுவோம், protectionism, too much of tariff. நம்மளுடைய இம்போர்ட் டேரிஃப் பார்த்தோம் அப்படின்னா the highest in the world அப்படின்னு சொல்லலாம். வேற எந்த கண்ட்ரியும் அவ்வளோ ஈஸியாக அவங்களுடைய ப்ராடக்டை நம்ம கண்ட்ரியில் விற்றுற முடியாது. அது எலக்ட்ரானிக்ஸாக இருக்கலாம், இல்லாட்டா காராக இருக்கலாம், இல்லாட்டா வந்து ஒரு டெக்ஸ்டைல் குட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டா அது கமாடிட்டியாக இருக்கலாம். அது இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண நினச்சா அவங்க அந்த எக்ஸ்போர்ட்டர் வந்து நிறைய டியூட்டி இந்தியாவில் பேமெண்ட் பண்ண வேண்டி வரும். இதனால் என்னன்னா இந்தியாவில் இருக்க இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு பேரியர் கிடைக்குது. அதனால் அவங்க வளரலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வருது. இப்போ வந்து அமெரிக்கா வந்து இதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க, இதை சொல்லிட்டு இருக்காங்க, உங்களுடைய டாரிஃப் ரொம்ப ஹையாக இருக்குது, அதை மாற்றி அமைங்க அப்படின்ட்டு. At least to start with வந்து அமெரிக்காவோட எக்ஸ்போர்ட்டுக்காக நம்ம மாற்றி அமைக்க போகிறோம்னு நினைக்கிறேன். இது அவங்களுக்காக மட்டும் பண்ணாமல் நம்மளுடைய ஜிஎஸ்டி எங்கெங்கே ஜாஸ்தியாக இருக்கோ அதையும் நம்ம குறைக்கிற பட்சத்தில் நம்மளும் இன் அனதர் டென் இயர்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் அண்ட் சீரியஸ் பிளேயர் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். கவர்மெண்ட் சைட்லேயும் நிறைய இண்டிகேஷன் இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. அட்லீஸ்ட் இந்த டைமாவது நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக பிடிச்சி செயல்படுத்தணும் அப்படின்னா நம்மளும் நம்மளுடைய எண்பது தொண்ணூறு கோடி மக்கள் அந்த ஒன்றரை லட்சம் மட்டும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்களுடைய இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதே சமயத்தில் நம்மளுடைய யங் பீப்புள் அந்த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸுக்கு ரைட் எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக அவங்களுடைய இன்கம்மையும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அப்படி பண்ணால் டெஃபினட்டாக நமக்கு வந்து விடிவு காலம் வரும். நம்ம வந்து சூப்பர் பவர் ஆகிறோமோ இல்லையோ, நம்ம இந்தியாவுக்கு ஒரு விடிவு காலம் வரும். நம்மளும் ஒரு பெரிய ஃபோர்ஸ் டு ரெக்கன் வித்தாக இருப்போம். அண்டு இது வரைக்கும் வளர்ந்தது ஆச்சரியமே இல்லை, இனிமேல் வளரப்போகிறது தான் பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். செய்வாங்களா என்பதை நம்ம பார்க்கணும். இதோட என்னுடைய கண்ணோட்டத்தை முடிச்சுக்கிறேன். உங்களுடைய வியூ என்னன்னு சொல்லுங்கள், நானும் அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை எனக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு டாபிக் கூட உங்களை மீட் பண்ணுறேன். வணக்கம்.